ஆ சென்டிமெண்ட் சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் வந்து ந- நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. ரொம்ப போ எப்பவும் போரான ஃபிலிம் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
வேற லெவலா இருந்தது, வேற லெவலா இருந்தது. ஸ்டோரி லைனு எல்லாமே செம்மையா இருந்தது. தனுஷ் வந்து ஆக்டர் வேற லெவலா இருப்பாரு தலைவர். டைரக்ஷன் செம்ம.
இல்லாம தனுஷ் கிடையாது. ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோயின் இல்லாத நல்லா பெட்டரா தான் இருக்கு. அவர் ஹீரோயின் வச்சு எல்லா படத்துலயும் வந்து எல்லாருமே ஹீரோயின் இல்லைன்னா அவர் நடிக்கவே மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த
அவங்க சூப்பர், அவங்க ஆக்டிங் சூப்பர். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் வந்து கொஞ்சம் லேகா இருக்கு. இடைவேளைக்கு அப்புறம் ஏதோ மாறும்னு நினைச்சேன். இடை இடைவேளைக்கு அப்புறம் அப்படிதான் போகுது.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஃபைட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. டபுள் ஸ்டார்டிங் சூப்பராக இருந்துச்சுண்ணா. Mass mass. புரியல. ஆமா, ஃபுல்லா பூஸ்டர் தான், ஃபுல்லா சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆ சென்டிமெண்ட் சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் வந்து ந- நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. ரொம்ப போ எப்பவும் போரான ஃபிலிம் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆ சூப்பர்ண்ணா, கம்பேக்ண்ணா, நல்லா இருக்கு. ஃபேமிலி சின்ன பசங்கலாம் வேண்டாம், ஒரு ஒரு டீனேஜ்ல பார்க்கலாம். நல்லா நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
வேற லெவலா இருந்தது, வேற லெவலா இருந்தது. ஸ்டோரி லைனு எல்லாமே செம்மையா இருந்தது. தனுஷ் வந்து ஆக்டர் வேற லெவலா இருப்பாரு தலைவர். டைரக்ஷன் செம்ம. ட்விஸ்ட் எல்லாம் நிறைய இருக்கு. First watch movie. ஆமா, நிறைய ஃபைட் சீன்ஸ் இருந்தது. ஆ, ஃபேமிலியா கண்டிப்பா பார்க்கலாம். நிறைய ட்விஸ்ட் இருக்கு. புரியல. வேற லெவல். தலைவர் நடிச்சாலே வேற லெவலா இருக்கு. சூப்பரா இருக்கு. எல்லா ஸ்டோரி நிறைய ட்விஸ்ட் இருக்கு. ட்விஸ்டுக்காகவே வந்து பார்க்கலாம். சாங் எல்லாம் வேற லெவல். ஏஆர்ஆர் பாஸ் பண்ணிட்டார். மியூசிக் செம்ம.
படம் ஓகே, ஆவரேஜ் படம் தான், ஆவரேஜ் படம் தான். எதிர்பார்த்த மாதிரி இல்லை அந்த அளவுக்கு. ஆனா தனுஷ் ட்ரை பண்ணியிருக்காரு, வடச்சென்னை மாதிரி ஒரு ஆக்ஷன் நல்லா விஷுவல் பண்ணலாம் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இடைவேளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தம்பிங்க ஆப்போசிட்டா மாறுறாங்க. அந்த அதுல அந்த கதையில அந்த அழுத்தம் இல்லை. தம்பிங்க எதிரியா வரப்ப அந்த அழுத்தம் இல்லை, அது எதிரியா மாறுறப்ப அந்த அழுத்தம் இல்லை. கிளைமேக்ஸ் ஓகே, ஆனா சொல்ற மாதிரி இல்லை. பட் அந்த அபர்ணா நடிப்பு சூப்பர், சுந்தீப் அவருடைய ஆக்டிங் சூப்பர்.
இது அவருடைய டைரக்ஷன்ல அவர் நடிச்சிருக்கிற படம்.
ஆமா, அது ஓகே.
டைரக்ஷன் வைஸ் எப்படி இருக்கு?
ஏன்னா அந்த அபர்ணாலாம் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க நல்லா வேலை வாங்கியிருக்காரு, சூப்பர். எனக்கு தெரிஞ்ச அபர்ணா நடிப்பு சூப்பர். தசரா துஷ்ரா தானாங்க, அவங்க சூப்பர், அவங்க ஆக்டிங் சூப்பர். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் வந்து கொஞ்சம் லேகா இருக்கு. இடைவேளைக்கு அப்புறம் ஏதோ மாறும்னு நினைச்சேன். இடை இடைவேளைக்கு அப்புறம் அப்படிதான் போகுது. ஆனால் அந்த அவங்க தம்பிங்க கேரக்டர் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம். அவன் ஏன் வில்லனா மா எதிரியா மாறினாங்க, அந்த எதிரியா மாறதுக்கான காரணம் என்னன்னு அழுத்தம் இல்லை.
Suryah, Prakash Raj சார்லாம் எந்த மாதிரி?
இல்லைங்க, அவங்கள வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு அவர் அந்த அளவுக்கு அவங்கள கொண்டு வரல. அதுதான். ஆனால் டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஆனால் இன்னும் ட்ரை பண்ணியிருக்கலாம் தனுஷ், கண்டிப்பாக இன்னும் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா உசுரே சாங்காக தான் வந்தேன், ரகுமானுக்காக தான் வந்தேன். அந்த சாங் இன்னும் நல்லா காமிச்சிருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்
விஷுவல் வைஸ் இன்னும் நல்லா காமிச்சிருக்கலாம்.
காமிச்சிருக்கோம். ஏன்னா அந்த பாட்டு ரொம்ப ஒரு அமேசிங்காக மன ரீதியாக பாதிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சாங். அவர் தங்கச்சிக்காக அந்த சாங் போட்டிருக்காங்க. அந்த தங்கச்சியை எப்படி காட்டணும், அதை இணைச்சி காட்டிருக்கலாம், தங்கச்சியோட இணைச்சி காட்டலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, படத்துக்கு என்ன மாதிரி எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? Ten out of ten out of
ah eighty eight eight.
Okay, படம் எப்படி இருக்கு ராயர்?
நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு. தனுஷ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நா- நாலு பேர் நடிச்சிருப்பாங்க பேர், காளிதாஸ், அப்புறம் சுந்தீப், எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பிரகாஷ் ராஜுக்கு ரோல் கம்மி தான். அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யா வந்து ஸ்கோர் பண்ணிட்டாரு. ஆஸ் யூஷுவல் தனுஷ் வந்து ஆக்டிங்கோட டைரக்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஏன்னா ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி ஃபிஃப்டி படம் எடுத்திருக்கு, ஃபிஃப்டி படம் நடிச்சிருக்காரு. அதுல ஃபார்ட்டி எயிட் படத்துலையும் வந்து டைரக்ஷன் பண்ணி டேரக்டர் கூட ஒர்க் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா? அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு அவர் இந்த ஐம்பதாவது படத்துல வந்து பயங்கரமா எஃபர்ட் போட்டு அவர் வந்து டைரக்ஷன்ல ஸ்கோர் பண்ணிட்டார். அவ்வளவுதான்.
சாங்கள் எப்படி இருந்தது?
சாங் நல்லா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு. ஆஹ் அதுல ஒரு சாங் உங்களுக்கு தெரியும், ஒரு சாங் நல்லா இருந்துச்சு. அது அது வந்து நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததா?
கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டரா எடுத்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு ஏதோ அஹ் ராவா முடிச்ச மாதிரி இருந்தது. ஏதோ
இந்த கதையில சொதப்பல் இருக்குமா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தம்பியும் போய் வில்லங்கிட்ட சேர்ந்துடுறாங்க. ஆனா தங்கச்சி வந்து கெடுத்திருப்பான். அதை ஃபீல் பண்ணாம அங்க இருக்காங்க. எப்படி அது எப்படி கதை புரியாம போச்சு?
கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம்,
சொல்லு சொல்லுங்க.
கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம். ஆனா ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அவர் இந்த அளவுக்கு.
அந்த அந்த ஒண்ணுதான் சொதப்புது படத்துல.
ஆமா, மத்தபடி வேற எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு. அது கொஞ்சம் மிக்ஸ் பண்றதுனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் செட் ஆகாது.
இது வந்து தனுஷ் வித்தியாசம் எடுக்கிறதுல பார்த்தா அவருக்கு பேர் இல்லை, அதாவது ஜோடி இல்லை. அதை எப்படி ஃபீல் பண்ணுங்க?
அவரு எல்லா படத்துலயுமே பேர் இல்லாம தனுஷ் கிடையாது. ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோயின் இல்லாத நல்லா பெட்டரா தான் இருக்கு. அவரு ஹீரோயின் வச்சு எல்லா படத்துலயும் வந்து எல்லாருமே ஹீரோயின் இல்லைன்னா அவர் நடிக்கவே மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த படத்துல அவர் அவரு அதாவது எனக்கு ஒரு ஒரு பெருமையா இருக்கு. ஏன்னா அவர் எடுத்த படத்துல அவர் ஹீரோயின் போடாம நடிச்சிருக்காரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
கெட்டப்பே சூப்பராக இருக்குது.
கெட்டப்பே நல்லா இருக்கு. மத்தபடி ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்ல வந்து பாத்தீங்கன்னா, பாசிட்டிவ்ல வந்து எல்லாருமே கண்டிப்பா படம் பார்க்கணும், நல்லா தான் இருக்கு, ஒன்றும் அவ்வளோ மோசம்லாம் கிடையாது. நெகட்டிவ் அப்படின்னா எயிட்டீன் பிளஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், சின்ன பசங்க பார்க்க முடியாது. ஃபேமிலிஸ் வந்து ஏதோ ஆஹ் வந்தா பார்த்துட்டு போகலாம், என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி கிட்ஸு எயிட்டீன் பிளஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், கிட்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது சுத்தமா.
படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, ஒன் டைம் வாட்சபிள். கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு டைம் பார்க்க முடியல அப்படின்னாலும் ஒரு டைம் கண்டிப்பா பார்க்கலாம் படத்தை கண்டிப்பா. Thank you.